அப்பா, எப்படியோ கையோட கையா வேலையோட வேலையா துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டாச்சு. இனி நிம்மதியா இருக்கலாம். நாளைக்கு நாளானைக்கு ரெண்டு நாளைக்கு துணி துவைக்கிற வேலையே இல்ல.
இக்கா பாத்தியா, லட்சுமி துணியெல்லாம் துவைச்சு போட்டிருக்கா?
ஏன் பண்ண மரம் என்னையெல்லாம் பார்த்தா துணிமணி துவைக்கிற மாதிரி தெரியலையே என்ன?
இல்ல இல்ல, நீ எப்பவும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தானே துணிமணியெல்லாம் துவைப்ப, அதனாலதான் கேட்டேன்.
ஆமா, தினந்தோறும் தினந்தோறும் நாலு துணி அஞ்சு துணி துவைக்கிறதுக்கு பதிலா வாரம் ஒரு நாள் மொத்தமா சேர்த்து வச்சு துவைச்சிட்டா அப்படியே ஒரே வேலையை எல்லாம் முடிச்சிரும். கீதா, அன்னன்னைக்கு கழட்டு போடுற துணியை அன்னன்னைக்கு துவைச்சு போட்டா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்காது.
இக்கா, இவ குடும்பம் நடத்தின லட்சணம் தான் ஊருக்கே தெரியுமே. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் துணி துவைப்பா, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் பாத்திரம் கழுவுவா.
ஆமா, நீ தான் வந்து பார்த்த. வாய் மூடுறி. எனக்கு எப்படி முடியுதோ அப்படித்தான் செய்ய முடியும்.
வேலை செய்ய சோம்பேறிப்பட்டுக்கிட்டு கதை சொல்றிய கதை. நீ துணி துவைச்ச நேரமோ என்னவோ, இன்னைக்கு ராத்திரிக்கு புயல் வருதான்.
புயல் வந்தாலும் வரட்டும், முயல் வந்தாலும் வரட்டும், எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். உன் வாயை கொஞ்சம். ம்.
இட்டி, நான் என்ன உன்கிட்ட விளையாட்டுக்கு சொல்றேன்? நெசமாலுமே ராத்திரிக்கு புயல் வருதாண்டி. இலங்கையிலேருந்து புயல் கரையை கடந்து இந்தா இப்பந்தான் நம்ம கடலூர் வழியா வரப்போகுதா.
அப்படியாம்மா? சரி சரி, நான் பயந்துட்டேன் பயந்துட்டேன். நவம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சதுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாவ புயல் வருது மழை வருதுன்னு. ஒன்னும் வந்த பாடில்ல. அம்மா, இப்பதான் நானே நியூஸ் எல்லாம் பார்த்தேன். இந்த இந்த ஸ்ரீலங்கால இந்த புயல் மழைலாம் வந்து பாதி பேர் செத்து போயிட்டாங்களாம்மா. பயம்பத்திரமா இருக்க சொல்லியிருக்காவ. நாளைக்கு நமக்கு லீவ் விட்டுருக்காவல, தெரியாதா? என்னது நமக்கு லீவா? என்னக்கா லீவு?
ஆமாடி, நாளைக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் கடலூருக்கு லீவ் விட்டுட்டாவ.
நாளைக்கு லீவ் விட்டுட்டாங்கல்ல, அப்ப நிச்சயமா புயல் வராது. என்ன பண்ண, வருமுன் காப்போம் வருமுன் காப்போம்னு கேள்விப்பட்டிருக்கல, அது நம்ம மாவட்டத்துல தாண்டி நடக்குது.
என்னடி சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமா சின்ன பொண்ணு, மறுநாள் மழை வருது ரெட் அலர்ட்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்குலாம் லீவ் விடுவாவ. அன்னைக்குன்னு பார்த்தா வெய்ய வெளுத்து கட்டும். இந்த மாதிரி நாளைக்கு புயல் வரக்கூடாதுன்னு முன்கூட்டியே லீவ் விட்டுட்டாவ. இதுவும் ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா என்னைக்கு இது சொதப்ப போகுதுன்னு தெரியல. சரி, ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போடுற வேலை ஒண்ணு மிச்சம் இருந்தது, அதான் அதை முடிச்சிட்டு போலாம்னு வந்தோம்.
என்ன கிண்டலா? ஐயோ, நான் ஒருத்தி வாங்கிட்ட பேசிக்கிட்டு நாடகத்தை மறந்துட்டேன் பாரு. சரி சரி, நாடகத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன். அம்மா, தண்ணி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கோமா. நான் திருப்பி கரண்ட் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிடுவானுவன். சரி சரிக்கா, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஏக்கா, நீ என்னமோ சொன்ன, பாவண்டி அவ புயல் வருதுன்னு போய் முன்கூட்டியே சொல்லிட்டு வரலாம், அப்பதான் பத்திரமா வெறுவெல்லாம் எடுத்து வச்சுக்குவா, தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சுக்குவா. நம்மளாவது நல்ல வீட்டுல இருக்கோம், அவ பாவம் ஓலை குடிசையில இருக்கான்னு சொன்ன. பாத்தி அந்த ஓலைக்கு எவ்வளவு கொழுப்ப. நீ வேணா பாரேன், இவ இந்த அளவுக்கு அலட்சியமா இருக்கிறதுக்கு விடிய கிளம்புற ஏதோ பனை மரத்து மேலேயோ தென்னை மரத்து மேலேயோ தான் கிடக்க போறா. பகலெல்லாம் வெய்ய அடிச்சுது, அப்பெல்லாம் துணி துவைச்சு போடல. மழை இருட்டுற நேரம் பார்த்துதான் அவன் துணியை துவைச்சு காய போட்டிருக்கான்.
சரிம்மா சின்ன பொண்ணு, வா. அவ என்னவோ பண்ணட்டும், சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். சரி, நீயும் வீட்டுக்கு போய் பத்திரமா இரு. நேர நேரத்துல சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுக்கிற வழியை பாருங்க.
சரிக்கா, நீயும் பிள்ளை குட்டியெல்லாம் பத்திரமா வச்சுக்க. மாட்டுக்கு வைக்கெல்லாம் போடணும்னா முன்கூட்டியே போட்டு வச்சுக்க. மாடு எல்லாம் பத்திரமா பார்த்து கட்டிக்கோ.
ஆ சரிம்மா, அப்படியே வசதிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடு. ம், நேரம் ஆவாவா காத்தெல்லாம் ஒரு மாதிரி அடிக்குது. நெசமாலுமே புயல் வர போகுதா? ஆமா, புயலாவது ஒன்னாவது, அதெல்லாம் எதுவும் வராது. சரி, வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கு, வாக்கிய வரமா போய் சத்த ஒதுங்கிட்டு வரும். ஏம்மா, எப்பா, பாபா, என்ன இது? வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வலிக்காத மாதிரி இருக்கு. வந்து உக்காந்தா வெளியே வர மாட்டேங்குது. இதுக்குதான் சாப்பிட்டுட்டு நல்ல தண்ணி குடிக்கணுங்கிறது. குளிர் நல்ல தண்ணி குடிச்சா அடிக்கடி உச்சா வரும்னு தண்ணி குடிக்காம போனது எவ்வளவு பெரிய சிரமம் போகுது பாரு. ஐயோ என்னடா இது, திடீர்னு மழை வந்துருச்சு. ஐயோ இப்ப என்ன செய்யறது? ஐயோ இந்நேரம் பார்த்து வயிற்று வலி தாங்க முடியலையே. ஐயோ எதிர்க்க முடியல, உட்காரவும் முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படியாவது இந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா வீட்டுக்கு ஒரே ஓட்டமா ஓடிட வேண்டியதே. இனி இப்படியே உட்காந்துருக்கிறது வேலைக்காவது. முக்கு லட்சம் முக்கு வந்துருடா செல்லக்குட்டி, வந்துரு வந்துரு வந்துரு. உள்ள போகும்போது மட்டும் எசால்ட்டா உள்ள போற, வெளியே வர்றதுக்கு ஆனா இவ்வளவு சிரமப்படுறியே. ஏய் அக்கா பாவண்டா, மழையில நனைறண்டா, வாடா சீக்கிரம். நீ வந்தாலும் வரட்டும், வராட்டி போனாலும் போகட்டும். இனி ஒரு நிமிஷம் நம்மங்க இருந்தோம் நம்ம உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. என்ன இது, காத்து இப்படி அடிக்குது? நான் நடக்கிறேன்னா பறக்கிறேன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ காத்து ஆள தூக்குது. யாராவது வாங்களே வாங்களே. சின்ன பொண்ணு, இக்கா இக்கா, சின்ன பொண்ணு, வசந்தி, யாராவது வாங்களே வெளியே. சின்ன பொண்ணு காப்பாத்து. ஐயோ ஒருத்தையும் வெளியே வரலையே, என்ன செய்யுதுன்னு தெரியலையே. ஐயோ என்னடா இது வம்பா போச்சு. லட்சு எப்படியாவது தட்டு தடு மாதிரி இந்த மரத்தை பிடிச்சுக்கிட்டு நின்றுட வேண்டியதா. இதை விட்டா வேற வழி இல்ல லட்சு. ஐயோ அப்பவே சொன்னா வெளியே வராதன்னு, அவ பேச்சை கேட்டிருக்கணும். அவசரமா ஆய் வருதுன்னு வெளியே வந்து இப்படி அல்லல் பட வேண்டியதா இருக்கே. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு காப்பாத்தடி. ஐயோ காத்து இருக்க இருக்க மேல தூக்குதே. என்ன இது பலூன் கணக்கா நான் பாட்டுக்கு பறந்துகிட்டே இருக்கேன். புயல் அடிக்கும் புயல் அடிக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா ஆளை தூக்குற அளவுக்கு அடிக்கும்னு இப்பதானே நான் பாக்குறேன். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, அடி பாவி வளா, ஒருத்திக்கு கூடமா நான் காப்பாடுறது காதுல வேலை. இப்படி நீ அனாமத்தா விட்டுட்டு போயிட்டீலேடி. வவா மாதிரி தலைகீழ தொங்கிக்கிட்டு கிடக்குறேனே, ஒருத்தி கூட வந்து எட்டி பார்க்கலையே. ஐயோ இருக்க இருக்க காத்தோட வேகம் அதிகமா அடிக்குதே, நான் என்ன செய்வேன்? எப்படியாவது உசுர கையில பிடிச்சுக்கிட்டு விடிய விடிய இந்த மரத்திலேயே தொத்திக்கிட்டு கடந்துட வேண்டியதான். இதை விட்டுட்டோம் அவ்வளவுதான், உசுறு போயிடும். இருக்கிற ஒத்த உசுரையும் எப்படியாவது காப்பாத்திக்கணும். சூ கைய காலை கெட்டியமா பிடிச்சிக்கலச்சு. மழை விடுற வரைக்கும் இந்த மரம் தான் உனக்கு வீடு வாச உலகம் உசுறு எல்லாம். கடவுளே எப்படியாவது எவளையாவது வெளியே அனுப்ப. எதுவும் கழுகிட்டு கிடக்கல, இருந்தா கூட தூக்கி போடல. ஐயோ ஐயோ மறுபடியும் காத்து வருதே. ஐயையோ ஐயையோ எப்படி தாக்கா பிடிச்சாலும் ஒண்ணும் தாக்கு பிடிக்க முடியலையே. என்னடா இது நமக்கு வந்த சோதனை. கிறிஸ்துமஸ் தாத்தா கிப்ட்டு குப்டுக்க பறக்கிற மாதிரி பாட்டுக்கு வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு பறத்துக்கிட்டே இருக்கு. அம்மா வீட்டுக்காரம்மா வெளியே வாங்கப்பா. புயல் காத்துல ஒரு ஜீவன் மேலையும் கீழையும் பறந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமா, எப்படியாவது வந்து காப்பாத்துக்கவா. ஐயோ எங்க போறேன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. காலையில உசுரோட இருந்தா உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். ஐயோ ஆய் வந்தாலும் சரி பேய் வந்தாலும் சரி, ஆனா புயல மழையா வெள்ளமா வந்தா ஊட்ட விட்டு யாரும் வெளியே வராதீங்க தயவு செஞ்சு. அப்படி வந்தீங்க யாடல்பதான் உங்களுக்கும். கடல் மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான், கடல் மேல் பிறக்க வைத்தான். தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டு மரமாகத்தான் மிதப்பேன். நீங்கள் என் மீது ஏறி பயணம் செய்யலாம், நான் கவித்து விட மாட்டேன். ஐயா கலைஞரையா, நீங்களா என் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போறீங்களே ஐயா. புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, என்ன கொஞ்சம் நீயும் இறக்கி விடு புயலே. <laughs> ஐயோ, துவைச்சு போட்ட துணியை கூட நான் எடுத்து போடலையே. அங்க இங்கன்னு ஊரையே சுத்தி வந்தேன். கடைசியில என் வீடு எந்த நிலைமையில இருக்குன்னு என்னால எட்டி பார்க்க முடியலையே. செய்தியில இன்னைக்கு மழைன்னு சொன்னாவ, அப்புறம் வரப்போது புயல்னு சொன்னாவ, பள்ளிக்கூடத்துக்கு லீவுன்னு சொன்னாவ, துணியை எதுவும் துவைக்க வேணான்னு சொன்னாவ, புயல் வந்தா வீட்டு கதவை சாத்தணும், புயலுக்கு எல்லாம் வீட்டுல இருக்கணும், இருக்கிறத தின்னுட்டு உள்ளேயே இருக்கணும், எதுவும் வந்தாலும் வெளியே வரக்கூடாது. அப்படி அவசரப்பட்டு வந்தா என்ன மாதிரிதான் வேணும். கொஞ்ச நேரம் புயலே நீ நில்லுப்பா, வீட்டுல தான் என்ன கொஞ்சம் சேருப்பா. காலையிலேருந்து இந்த வானம் கொஞ்சமும் வெளுக்காம கொஞ்சமும் செவுக்காம இருக்கும் போதே நான் கொஞ்சம் உச்சாரா இருந்திருக்கணும். நேரான நேரத்துக்கே போய் வர வேண்டிய எதுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டா இப்ப எதுக்கு இந்த அளவுக்கு அல்லல் பட்டுக்கிட்டு கிடக்கணும்? அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சுது. காலையில நம்மள பாடையில படுக்கப்பட்டு பாலை ஊத்தி நம்மள பரலோக அனுப்புறது கன்ஃபார்ம். மழைக்கு மரத்துல உண்டுன குருவி மாதிரி நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே.
நல்ல வேலை, நேத்து அடிச்ச புயலுக்கு யாருக்கும் எதுவும் ஆகல. காத்து ஒன்னும் அவ்வளவு வேகமா அடிக்கல. வசந்தி, வசந்தி. அக்கா, நேத்து உங்க வீட்டுக்கெல்லாம் அவ்வளவு ஒன்றும் காத்து வேகமா அடிக்கல? ராத்திரி எல்லாம் பத்திரமா தானே இருந்தியே?
ஆ, ஏதோ பத்திரமா இருந்தம்மா.
அக்கா, லட்சுவ பாத்தியா? வீட்டுல லட்சுவ ஆளே காணோம்.
சின்ன
வசந்தி, என்னடி தண்ணி உங்க வீட்டுல எல்லாம் வந்துருச்சா?
சின்ன பொண்ணு, பின்வாசல்லாம் ஒரே தண்ணியா கிடக்கு. அக்கா, உன் வீட்டுலக்கா தண்ணி இருக்குதாம்மா, என்னம்மா செய்யுறது?
ஏதோ நல்ல வேலை கொஞ்சம் மழையோட நின்னுச்சு.
எங்கள லட்சுவா காணோம். என்ன என்ன
எனக்கு எங்கோ லட்சு குரல் கேக்குது, ஆனா எங்கன்னு தெரியல. உங்களுக்கு எதுவும் கேக்குதா?
சின்ன பொண்ணு இப்படி மேல சித்த பாருடி. சின்ன பொண்ணு, அங்க பாரு மரத்துக்கு மேல.
ஏ லட்சு,
ஏய், அங்க என்னடி பண்ற?
என்னடி வெயில காயிற காலையிலேயே?
அடி பாவி சண்டாளி, விடிய விடிய புயல் காத்துல புரண்டுகிட்டு கிடந்தேன், வெயில் காயிறனா? ஏய், அங்க தவளை மாதிரி தலைகிட்டு தொங்கிக்கிட்டு என்னடி பண்ற? இன்னைக்கு வாடி கீழே. ஏய், நானாடி தங்குற, ராத்திரி ஆய் வருதுன்னு அவசரமா வெளியே வந்தேன். வந்த நேரம் புயலு வெளுத்து கட்டி என்னைய புரட்டி போட்டு எடுத்துருச்சுடி. உடம்பெல்லாம் பச்சை பச்சா போயிடுச்சு, என்னை எப்படியாவது காப்பாத்திக்கடி.
என்னது புயலு புரட்டி எடுத்துருச்சா? புயலும் வராது ஒன்னும் வராதுன்னு நேத்து ஓவரா பேசுன.
தப்புதான் தப்புதான், இதுல இதுல தப்புதான். மழை வரப்போகுது புயல் வரப்போகுதுன்னு நியூஸ்ல அதுல இதுலன்னு சொல்லி நம்மள எல்லாரும் உள்ளாரே ஏன் இருக்க சொன்னாங்கன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி உசிரே போனாலும் வீடே இடிச்சு விழுந்தாலும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேனே தவிர வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன். சின்னவனே, இப்ப எப்படி இவ்வளவு காப்பாத்துறது?
என்ன பண்றது? ஃபயர் இன்ஜினுக்கு போன் போட்டு வர சொல்லி சிபி வச்சு தூக்குனாதான் உண்டு. நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னது சேசிபி வச்சு தூக்க வரீங்களா? எப்படியாவது என்னை இதை கொண்டாவது காப்பாத்திட்டுக்கடி. போன் போட்டா உடனே வந்துருவாவளா? அம்மா, அங்கங்கேயும் தண்ணி கிடக்கு, அங்கங்கேயும் வெள்ளமா இருக்கு, உடனே வருவாவளா என்னன்னு தெரியல. பொண்ணு, நாம வேணா அவ கால்ல ஒரு கழுத்தை கட்டி கீழே இழுத்து பார்க்கலாமா?
ம் சரிக்கா.
சு, பத்திரமா அங்கேயே இருடி. அடியே, விடிய விடிய இந்த மரத்திலே தாண்டி நான் பத்திரமா இருக்கேன், எப்படியாவது கீழே இறக்குங்கடி என்னைய. சின்ன பொண்ணு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஹெலிகாப்டர் வந்து தூக்காதீவளா? ஆமாடி சின்ன பொண்ணு, நம்மளும் அப்படியே ஹெலிகாப்டர் பக்கத்துல பார்த்த மாதிரி இருக்கும்.
வரவென்ன போலீஸுக்கு போன் பண்ணி சொல்ல வேண்டியதே. லட்சு, கொஞ்ச நேரம் அங்கேயே இரு லட்சு. போலீஸுக்கு போன் பண்ணி கலெக்டருக்கு போன் பண்ணி சொல்லி ஹெலிகாப்டர் வர சொல்லி காப்பாத்துறோம். அதான் நம்ம ஊர்ல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாத்துட்டு நமக்கு நிவாரணத்துக்கு பணம் தருவாங்க.
அடி பாவிவளா, நீங்க நிவாரணம் வாங்க நான் தான் கிடைச்சனா? அடியே செத்த இப்படி மேல ஏறினீங்கன்னா எப்படியாவது என்னை காப்பாத்தலாண்டி. ஏய் ஏய் கொஞ்சம் கொஞ்சம் கெல்ப் பண்ணுங்கடி. செத்த நேரம் வாயை மூடிக்கிட்டு இராண்டி. கீழே இறங்கி வந்து என்ன செய்ய போற? அங்கேயே இரு. மாதிரி ஒருத்தி புயல்ல அடிபட்டு மரத்துக்கு இடையில மாட்டிக்கிட்டான்னு சொன்ன போர்வை, துணிமணி, அப்புறம் நமக்கு தேவையான பொருள், சோறு என்னென்னவோ எடுத்துட்டு வந்து தருவாவ. நம்மள போடுவாவடி.
ஆமாடி ஆமா. சி வசந்தி, இது ரொம்ப சின்ன மரமா இருக்கு. வேற ஏதாவது தென்னை மரம் பனை மரத்துல ஏறி இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்ல.
சும்மா பேசிக்கிட்டு இருக்காம முதல்ல ஹெலிகாப்டருக்கு போன் போடு. என்னடி இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் ஹெலிகாப்டர் வரல? அடி பாய்வல, ஒத்த கையை இப்படி ஒசத்தனா போது எப்படியாவது என்னைய பிடிச்சி பரப்பரன கீழே இழுத்தரலாம். நீங்க குளிர் காயறதுக்கு நானாடி கிடைச்சேன். காலையிலேருந்து என்னைய இப்படி காக்கா மாதிரி தலைகீழ தங்க விட்டுக்கிட்டு வேடிக்கை பாக்குறீங்களே, நல்லா இருக்காடி. ஏன் வசந்தி அங்க பாரு ஹெலிகாப்டர் வந்துருச்சு.
ஹாய் ஹலோ,
ஹெலிகாப்டர் என்ன இங்க இங்க இப்படி வாங்க. ஒரு கிரு எதை எடுத்துட்டு வந்தீங்களா?
சோறு பொட்டல இருந்தா ஒரு மூணு தூக்கி போடுங்க. காலையில இருந்து பட்டினி கிடக்குறோம்.
ஐயா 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 பட்டி கிடக்குறாள் நல்லா மூணு பேரும் மூக்கு போட்டு தின்னுபிட்டு நீ பாக்க வச்சு பாக்க வச்சு தின்னுபிட்டு இப்படி பைப்பில் ஒரு அலுவலே. லட்சு ஹெலிகாப்டர் வந்துருச்சு, கவலைப்படாத.
என்ன ஒரு கயிறு தூக்கி போடுங்க. நாங்க இங்க தண்ணியில மிதக்கிக்கிட்டு இருக்கோம். இதை எப்படியாவது காப்பாத்துங்க.
அட கடவுளே, என்னடா இது கொடுமை? எப்படியா வவா மாதிரி தொக்கிக்கிட்டு நம்ம கிடக்குறோம், எங்கள் தண்ணியில நின்னுக்கிட்டு அவரை தூக்கி போடுங்கிறாங்களே, கடைக்கார சிரிக்கவளா. லட்சுமி, இனிமேலும் இப்படி காலை பப்பரப்பான பரப்பிக்கிட்டு கிடந்தா ஒண்ணும் சரிப்பட்டு வராது. நீ உடையுதோ கால் உடையுதோ எது உடைஞ்சாலும் பரவாயில்ல, திருந்தா போதும். கீழே குதி லட்சுமி குதி, ஹெலிகாப்டரும் வராது ஒண்ணும் வராது. லட்சு லட்சு இறங்காத. அடே வாங்கடி பாக்கத்து சிரிக்கவளா. ஏய் அங்க பாருடி, ஹெலிகாப்டர் லட்சுமி தலைகீழ தூக்கிட்டு போகுது. ஐயா ஐயா நானே உடுங்க ஐயா, கீழே விழுந்துடுறேன். ஐயா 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 உடுங்க ஐயா. ஐயா விடிய விடிய புயலை தூக்கி தாக்கி போட்டுச்சு. இப்ப என்னன்னா ஹெலிகாப்டர் இப்படி தலைகீழ கட்டி தூக்கிட்டு போகுதே. இல்லையடா ஒரு எட்டு. லட்சு ஜாலியா போயிட்டு வாடி.
லட்சு எங்களை மறந்துடாத.
லட்சு இப்பதாண்டி உன்னைய பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாய்டி, பத்திரமா போயிட்டு வா. ஆமா நான் பறந்து பாயினுக்குள்ள போறேன், பாய் கட்டி அனுப்புங்க.